ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோன்னா கொடைக்கானல் போகிறோம். பிளான்லாம் பண்ணல, திடீர்னு திடீர்னு தான் கிளம்புனோம். போகிற வழியில் அப்படியே குரங்குகள்லாம் பார்த்தோம். அது கொஞ்சம் ஏதாவது சாப்பாடை கொடுத்துட்டு அப்படியே கிளம்புனோம். போகும்போது சில்வர் ஃபால்ஸ் பார்த்தோம். தண்ணி நல்லா போயிட்டு இருந்துச்சு. அங்கே நின்று ஒரு ரெண்டு ஃபோட்டோவை எடுத்துகிட்டு அப்படியே கிளம்புனோம். அப்படியே லேக்குக்கு போனோம். லேக்கில் தண்ணி நல்லா இருந்துச்சு. கிளைமேட்டும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நாங்களும் நடக்கிறோம் நடக்கிறோம், நடந்து அந்த லேக்கு ஃபுல் லேக்கையே சுற்றிட்டோம். தம்பி வேறு ரொம்ப தூக்க கலக்கத்தில் இருந்தானா, அதனால் சும்மா அழுதுகிட்டே இருந்தான். அங்கிட்டு சைக்கிள் ரைடிங், ஹார்ஸ் ரைடிங்லாம் நிறையா போயிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நாங்கள் போக முடியலை. தம்பி வேறு சும்மா அழுதுகிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் சரி போட்டிங் போகலாமா அப்படின்னு பார்த்தோம். கொஞ்சம் மழை மேகமாக இருந்துச்சு. சரி தம்பியை வச்சுட்டு போட்டிங்லாம் போக முடியாதுன்ட்டு சரி இன்னொரு நாள் போய்க்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம். வர்ற வழியில் அங்கே மேலே வந்து பெட்ஃப்ளிக்ஸுன்னு ஒரு பெட்ஸு வளர்க்குறாங்க, அந்த இடம் இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நிறையா அதர் கண்ட்ரிஸ் பெட்ஸ்லாம் வந்து நிறையா வளர்த்துட்ருக்காங்க.
என்னடா பார்க்குற? என்னடா பார்க்குற? ஹாய்.
ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அந்த இடமும் நல்லா புதுசாக இருந்துச்சு, நல்லா நீட்டாக வச்சுருந்தாங்க. அந்த பெட்ஃப்ளிக்ஸுக்கு கீழே வந்து மியூசியம் ஒன்று இருக்குது. அது வீடியோ எடுக்க முடியலை. ஆனால் பிரிட்டிஷ் காலத்தில் இருந்த எல்லா கலெக்ஷன்ஸும், ஸ்டாம்ப், காயின்லேருந்து கார் வரைக்கும் நிறையா கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அந்த பெட்ஃப்ளிக்ஸும் அந்த மியூசியமும் வந்து காம்போ ஆஃபரில் போயிட்டுருக்கு. டைம் கிடச்சா போய் கண்டிப்பாக பாருங்கள். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கும். இங்கே நிறையா பேர்ட்ஸு அதுன்னு பார்த்து நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். என் தம்பிக்கே ரொம்ப புதுசாக இருந்துச்சு, ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அந்த பேர்ட்ஸ்லாம் பாருங்கள், அப்படியே ட்ரா பண்ண மாதிரி, நம்ம நோட்டு புக்கில் ட்ரா பண்ண மாதிரி அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஆனால் எந்த கண்ட்ரி பேர்டுன்னு தெரில சரியாக.
ஏய் ஏய்,
ஏய் நோ, தொட்டு மட்டும் தட்டி கொடு, பாவம்.
பாவம்.
தட்டி கொடு.
டிகு போட்டுட்டு இருக்காரப்பா அவரு.
பாட்டு பாடு. பாட்டு பூனை பாட்டு பாடு.
பூனையெல்லாம் பார்க்குறதுக்கு அப்படியே சிறுத்தை மாதிரி இருந்துச்சு. ஒரு ரெண்டே ரெண்டு வகை பாம்பு மட்டும்தான் வச்சுருந்தாங்க.
எப்படி செரிமானம்?
அந்த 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 பாம்புக்கு ஏற்ற மாதிரி அதோட அட்மாஸ்பியரில் வச்சுருந்தாங்க. அது எங்கே இருக்குது அப்படின்னா பிஎஸ்என்எல் ஆஃபீஸ்லேருந்து அப்படியே ஆப்போசிட்டில் லேக்கில் மேலே இருக்குது. டைம் கிடச்சா விசிட் பண்ணி பாருங்கள். அப்புறம் மழை அதிகமாக தூரமும் அப்படியே போய் சாக்லேட்ஸ் மட்டும் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.